உள்ள வாங்கக்கா. இல்லை இல்லை ராணி, எத்தனை வந்து குடுமா, இப்படியே நான் போகிறேன், தோட்டத்துக்கு வேற போகணும். என்ன உள்ள வா வசந்தி.
இல்லைக்கா, வீட்டில் வேலை இருக்குது. காலைல பாத்திரம் பண்ண எதுவும் தொலைக்காத வந்துட்டேன். இப்போ தான்க்கா போய் தொலைக்கி வைக்கணும். எத்தனை வந்துருங்க, இப்படியே போயிடுறோம் நாங்கள்.
அப்படியா, சரி சரி இருங்க தரேன். வா வசந்தி, ஏன் இங்கே நின்று இருக்கிறீங்க? வாங்கக்கா. ஒன்றும் இல்லைம்மா, ராணி இட்லி கடை போடுறாள், இன்னைக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு எதுவும் இல்லை, சரி அதான் அவளாலே வாங்கி போலான்ட்டு சாப்பாடு கொஞ்சம் இருந்தது எடுத்து வச்சுக்கிறாங்க. சரி அதான் பரோட்டா கேட்டிருந்தேன், தர போயிருக்கா. அப்படியாக்கா, சரி சரிக்கா. நீனா வசந்தி, உனக்கு சாப்பாடா?
ஆமாம் ஆமாம், வீட்டில் ஒரு வேலை முடியல. பாத்திரம் பண்டம் எல்லாம் வளர்க்காம போட்டு வச்சுக்கிறேன். போய் தான் வீட்டெல்லாம் தொலைக்கிட்டேன். சி வீட்டெல்லாம் பெருக்கிட்டேன், பாத்திரம் பண்டெல்லாம் தொலைக்கி வைக்கணும்.
அப்படியா, நான் கூட இந்த மாட்டாண்டெல்லாம் ஒரே சாணி இங்கிரி வாங்குது, அதெல்லாம் போய் பெருக்கணும். சரி கண்ணுக்குடி தண்ணியை வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துன்னு வந்தேன் தண்ணி.
அப்படியா? எங்க கண்ணுக்குட்டி காணவே காணோம்.
பின்னாடி இருக்குது இங்கே செடியெல்லாம் இருக்குதுல்ல, வாழை செடியெல்லாம் மேஞ்சிட போடுன்ட்டு பின்னாடி விட்டு வச்சுக்கிறேன். அப்படியே போய் வச்சுட்டு வந்தா விளையாடின்னு இருக்கும், காலியாக இருக்குதுலாம் அங்கே விளையாடும். இங்கே வந்து தானே செடி கிடியெல்லாம் தள்ளி வச்சு என்ன பண்ணுறது, அதனால தான் பின்னாடி விட்டு வச்சுக்கிறேன். அப்புறம் மாடு வந்த மாதிரிக்கு மாட்டுக்கு வைக்கலாம் போட்டு தான் எதாந்து முன்னாடி விடணும்.
சரி சரி போ, வேலையை பாரு போ.
அப்போ சரி, எங்கள் அக்கா தந்து குத்த மாதிரிக்கும் வாங்கிக்கின்னு போறீங்களா? சரி நான் போய் வேலையை பார்க்குறேன். என்ன எனக்கா ரொம்ப நேரம் காக்கா வச்சிட்டேனா என்ன? இதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, ஹாட் பாக்ஸில் வச்சிருந்தாங்க, அப்படியே எடுத்துன்னு வந்துருக்கிறேன். ஹாட் பாக்ஸை மேலே வச்சிட்டேனா சரி அதை எடுத்துன்னு வரது ஏதோ லேட் ஆயிடுச்சுக்கா, வேறு மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைக்கா. சரி சரி பரவாயில்லம்மா, சரி கொடுமா, நான் வந்து நாளைக்கு இன்னொரு நாள் வேலையை கொடுக்குறேனே காசை. ஆ சரிக்கா பரவாயில்லக்கா, நாளைக்கு தான் கொடுங்க. இந்தா வசந்தி, இதில் நீ கேட்ட சிக்கன் கிரேவி இருக்கு.
சரிக்கா.
இதில் நீங்கள் கேட்ட பரோட்டா இருக்குக்கா, சால்னா கூட உள்ளே இருக்குக்கா. சரிம்மா, அப்போ இந்த ஹாட் பாக்ஸ் கூடிய காசை என் பையன் கிட்ட இல்லை பொண்ணுகிட்ட யார்கிட்ட குத்து அனுப்புறமா. சரிக்கா, பொறுமையாக தான் குத்து அனுப்புங்க. காய்கறி எப்பமா வேணும் உனக்கு இதோட? ஆ வாங்குறேக்கா, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கிக்கிறேங்க்கா. ஏற்கனவே வாங்கின காய்கறி இருக்கு, காலியான மாதிரிக்கு தோட்டத்தில் வந்து வாங்கிக்கிறேங்க்கா. அப்போ சரிம்மா, நான் கிளம்புறேன். என்ன போயிட்டு வாங்கக்கா. இந்த உடனே பசிக்குதுன்னுவாங்க, நம்ம ரெண்டு சாப்பிட்டு ஒரு நாலு போல வச்சு ஆளுக்கு ரெண்டு சாப்பிடுவாங்க, சண்டை போடாத. அந்த மஞ்சளுக்கு ஒரு ரெண்டு வைக்கலாம், எடுத்து போய் குத்தாக்கா சாப்பிடுவார். தோட்டத்துக்கு போன முதல் வேலையா.
சரிக்கா, நான் கூட பாத்திரத்தையும் காசையும் நாளைக்கு எத்தனை வந்து தரேன்க்கா.
சரி வசந்தி, பார்த்து போயிட்டு வா. குறுக்கே வலிக்குது, கொஞ்ச நேரம் போய் படுத்தாதான் இவங்க வந்தால் வேலை செய்யட்டும். இப்போ போய் கொஞ்ச நேரம் படுத்து இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா காலையில எழுந்துக்க முடியாது. வீடெல்லாம் கீழே நல்லா தான் இருக்குது, மேலே என்ன குளத்துல வச்சுக்கிறாளுங்கன்னு தெரியல. கீழே ஒரு நாள் கிட்டத்து மொழி எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுக்கிறாங்க. மேலே போய் பார்க்கறதுக்கெல்லாம் முடியாது. கொஞ்ச நேரம் பத்தி இருந்தால் தான் உடம்பு நல்லாயிருக்கும். அப்போ தான் காலையில எழுந்துக்க முடியும். படுக்க வேண்டியதான் நம்ம. நான் தான் கட்டில் மெத்தெல்லாம் வந்தாலும் கீழே பட்டு புரண்டு கொஞ்ச நேரம் உருண்டி எழுந்தாதான் நல்லா இருக்குது உடம்பு. நான் தான் மெத்த மேலே பார்த்தாலும் கீழே படுக்கிற மாதிரி வருமா? எங்க இந்த கண்ணுக்குட்டி இந்த சைடு எங்கேயுமே காணுமே, அந்த சைடு இருக்குதா? இதோ இருக்கிறா போல. ஓய் எங்க ஓடின்னு இருக்கிற? வா வா இங்க. இந்த தண்ணியை குடி என்ன முன்னாடி எத்து போய் வைக்க போட்டோம். பின்னாடி இருக்கும்போது அப்படியே இங்கே கண்ணுக்குட்டிக்கு ரெண்டு போடுவோம், இல்லைன்னா அதுவே சாப்பிடும். ஆனால் டெய்லியும் மாட்டுக்கு எத்துமே போட கஷ்டமாகுதுன்னு எல்லாத்தையும் முன்னாடி யாருமே போட்டோம். இப்போ கண்ணுக்குட்டிக்கு ரெண்டு தந்து போடலாம், வைக்காவ கடிக்கிட்டோம். அது மட்டும் எவ்வளோ நேரம் பட்டினியாக இருக்கும். தண்ணியை குடிச்ச வயிறு ரொம்பமா என்ன? நம்ம மட்டும் மூணு வேளை சாப்பிடல, அதுக்கு அதே மாதிரி போட தேவையில்லையா? வாய் அறிது அது கேட்கறதுக்கு. வைக்காவனாலே தந்து போடலாம். தண்ணியை குச்சிட்டியா? இந்தா வைக்காவனால கடி, அப்பதான் பசி அடங்கும் உனக்கு. சரி நம்ம போய் முன்னாடி எல்லாம் பெருக்கலாம். ஒரு சாணியும் கிரிமாகுது, சாணியெல்லாம் வாரி கொட்டிட்டு ஒரு இழத்தலை எல்லாம் இதெல்லாம் பெருக்கி வாரி கொட்டுவோம். பிள்ளைங்க வந்தால் மட்டும் படிக்கணும்ல, எக்ஸாம் இருக்குது. இந்த பூ மாதிரி காலையில எழுந்து பச்சிருந்தா அவளை எதுக்கு கஷ்டப்பட்டு நம்மளே செஞ்சுட்டு கொண்டார படுக்கலாம்.
நான் உருண்டு புரண்டா தூக்கமே வர மாட்டேங்குது. பகலில் ஒரு சிரல் தான், பகல்லையும் சரி நைட்லையும் சரி படுத்த உடனே தூங்கிடுறாங்க. அவங்க மட்டும் எப்படி தான் தூங்குறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு நேரம் பகலில் பார்த்தா தூக்கமே வர மாட்டேங்குது. தூங்குறவங்களை கேட்டால் கஷ்டமாக இருக்குது வேலை, தூங்கிடுறாங்கோ தூங்கிடுறோன்றாங்க. நம்ம மட்டும் என்ன இவ்வளோ வேலை செய்யறோமே, நம்மளுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, ஏன் தான் தூக்கம் வர மாட்டேங்குது தெரியல. கண்ணை மூடி படுத்தா தூக்கம் தானா வருது. கண்ணை மூடி படுக்க வேண்டியது தான்.
பரவாயில்ல, எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டாக இருக்குது. மெயில் அனுப்பிட வேண்டியது தான். ஹலோ, டெண்டர் ஃபைல் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேணும், சீக்கிரமாக எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். கமின்.
சார், கொட்டேஷனுக்கான ஃபைல் சார்.
உட்காருங்க கீதா.
Okay sir.
ஃபைலை கொடுங்க. அமௌண்ட் கரெக்டாக இருக்குது. ஃபைல் ஃபுல்லாக செக் பண்ணிங்களா கீதா?
சார் நான் பார்த்தேன் சார், எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எதுக்கும் நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க.
சரி, ஓகே
ஓகே சார், என்னோட கேபினுக்கு கிளம்பட்டுமா சார்?
ஓகே.
என்ன ரிங் போயிட்டே இருக்குது, யார்கிட்டயே பேசின்னு இருக்காரு, யார்கிட்ட பேசுறாரு தெரியலையே. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணி பார்க்கலாம். ஏ போர் அடிக்குது, வரும்போது எதனா வாங்க சொல்லலான்னு பார்த்தா இவர் என்ன தான் பண்ணுறாரு தெரியல, காலே இருக்க மாட்டேன்றாரு. யார் ஃபோன் பண்ணாலும் பொண்டாட்டி ஃபோன் பண்ண உடனே செகண்ட் லைனில் போட்டு பேச தேவையில்ல. இவர் பாரு எங்கடா பேசுறாரான்ட்டு அட்டன் கூட பண்ணல, ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை, நம்மளுக்கு மரியாதையே இல்லை மொத்தத்தில். அட்டன் பண்ணட்டும் அப்புறம் இருக்கு. அது சரி, அவர் ஏன் அட்டன் பண்ண போறாரு, வேலை இருக்குன்ட்டு பார்க்க போறாரு. நம்ம தான் பண்ணணும் எப்படி இருந்தாலும். இன்னொரு வாட்டி நம்மளுக்கு எதனா வேணும்னாலும் நம்ம தானே பண்ணணும். சரி, இன்னொரு வாட்டி பண்ணி பார்க்கலாம்.
என்ன இவ செகண்ட் இயரில் வந்துட்டே இருக்கா? ஒரு வாட்டி எடுக்கலைன்னா எதனா ஒரு வேலையாக இருப்பாங்கன்னு தெரியவே போகிறதில்ல. சும்மா நொய் நொயின்னு எடுக்கிற வரையும் கால் பண்ணுறது என்னதான் பழக்கமோ தெரியல. ஹலோ, என்ன உமா?
ஒரு வழியாக எடுத்துட்டீங்களா ஃபோனை? எத்தனை வாட்டி கால் பண்ணுறது?
ஒரு வாட்டி எடுக்கலைன்னா ஒரு மனுஷன் எதனா வேலையில் இருப்பார், அவரே பண்ணுவாருன்னு பொறுத்து இருக்கணும். சும்மா பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது உமா, நொய் நொயின்னு. என்ன இங்கே வந்து ஜாலியாக உட்காந்துட்டா இருக்கா? எவ்வளோ ஒர்க்கு தெரியுமா எனக்கு? அதில் நீ வேற சும்மா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க ஃபோன் பண்ணி.
வீட்டில் இருக்கும்போது தான் தொண தொணன்னு பேசுகிறேன்றீங்க. எப்போனா ஒரு வாட்டி தான் நான் கால் பண்ணுறதே. பண்ண உடனேவே நான் தொண தொணன்னு இருக்கும், நொய் நொயின்னு இருக்கும், டார்ச்சராக இருக்கும், எல்லாமே இருக்கும். பொண்டாட்டி ஃபோன் பண்ணால் மட்டும் தான் இப்படிலாம் இருக்கும் போல உங்களுக்கு.
இப்போ எதுக்கு ஃபோன் பண்ண அதை சொல்கிறியா முதல்ல? எனக்கு ஒர்க் நிறைய இருக்குது.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
எதுக்கு ஃபோன் பண்ணாலும் அதை ஸ்ட்ரைட்டாக சொல்ல மாட்டா, சுற்றி வளைச்சி லாஸ்ட்டில் தான் சொல்லுவா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஆ, இப்போ தான் நூறு நாள் வேலையிலேருந்து வந்து சாப்பிட்டேன்.
எ- எதுக்காக கால் பண்ணாத சொல்கிறியா முதல்ல? நிறைய ஒர்க் இருக்கு எனக்கு.
என்ன உங்களுக்கு மட்டும் தான் ஒர்க் இருக்கா? எனக்கு எவ்வளோ ஒர்க் இருக்குது தெரியுமா? உங்களுக்கு இருக்கிறது ஒரு வேலை, எனக்கு இருக்கிறது ஓராயிரம் வேலை. எழுந்தனா உட்காரத்துக்கு நேரம் இல்லாத அளவு செய்ய வேண்டிய வேலைலாம் எனக்கு இருக்குது. அதெல்லாம் விட்டு நான் கால் பண்ணால் எனக்கு ஒர்க் இருக்குது, எதுக்கு ஃபோன் பண்ண சொல்லுன்றீங்க? எனக்கு நான் வேலை வெட்டிடாது, உங்களுக்கு கால் பண்ணிக்கிறேன்.
கிட்ட இப்படிலாம் பேசினா வேலைக்கே ஆகாது. ஹ- ஆ தோ வரேன் சார் வரேன். அம்மா என்ன டீன் கூப்பிட்றாரு, நான் போக வேண்டியது இருக்குது, அப்புறம் வந்து கால் பண்ணுறேன்.
எங்க எங்க இருங்க இருங்க, அதுக்கு முன்னாடி நான் ஃபோன் பண்ண விஷயத்த சொல்லிடுறேன்.
இப்படி பேசினா தான் வழிக்கு வருவேன். சரி சரி சீக்கிரமாக சொல்லு, எனக்கு கூப்பிட்றாரு, நான் சீக்கிரமாக போகணும்.
அது ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஒரே போர் அடிக்குது. வீட்டில் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு. வரும்போது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துருங்க. என்ன
என்ன நீ ஏன் ஸ்நாக்ஸ் வாங்க சொல்கிற? எப்போவுமே எதுவுமே வாங்கிட்டு வராதீங்க, எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்பேன். அதிசயமாக இருக்கே.
அது ஒன்றும் இல்லைங்க, எப்பவுமே ராணியக்கா வீட்டில் போனால் ஓசியில் சாப்பிட்டு வந்துடுவேன். இப்போ காலையில் போய் சாப்பிட்றேன்னா சாயந்தரத்துக்கும் போகிறதுக்கு சோம்பேறித்தனமாகுது. சரி எதனா வாங்கி அதுங்க வீட்டிலே சாப்பிட்டுடலாம். நைட்டுக்கு சாப்பாடு செஞ்சு அதை சாப்பிட்டுருவேன். சாயந்தரத்தில் தான் கொஞ்சம் ஒரே டயர்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாத. சரி ஸ்நாக்ஸ் வாங்கி வந்தீங்களா, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். சரி வாங்கி வரீங்களா இல்லையா இப்போ?
சரி சரி வாங்கிடுறேன்.
என்னங்க உங்களுக்கு உங்கள் பொண்ணுக்கு பிடிச்ச ஐட்டம் மட்டும் வாங்காதீங்க, பொண்டாட்டிக்கு பிடிச்ச ஐட்டமும் ஒரு ரெண்டு மூணு வாங்கியாங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
உனக்கு என்ன நைட்டை பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு என் பொண்ணுக்கு பிடிச்சதுன்னா எனக்கு தெரியும். அதை கேட்டானா பேய் ஆடுவா. சரி சரிம்மா.
சரிங்க, எனக்கு பிடிச்ச முறுக்கு சீடை எல்லாமே வாங்கிட்டு வாங்க என்ன. சரி நான் வச்சிடுறேன். டீன் கூப்பிட்டாரு, நீங்கள் போய் பாருங்கள் வேலையை பார்த்துட்டு சீக்கிரமாக கொஞ்சம் வந்துருங்க, வாங்கிக்கிறேன் என்ன.
ஆ சரிம்மா, உனக்கு பிடிச்சது எனக்கு தெரியாதா என்ன? எதுக்கு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? சரிம்மா சரிம்மா வச்சிடறேம்மா. டீன் கூப்பிட்டாரு, நான் போக வேண்டிய வேலை இருக்குது. சரி பாய். எதனா ஒன்று வேணும்னு ஃபோன் பண்ணால் அது ஸ்ட்ரைட்டாக சொல்லாமல் ஒர்க்கில் இருக்கிற மனுஷனை எவ்வளோ ப்ரெஷர் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ரெஷர் பண்ணி அப்புறம் சொல்கிறா பாரு. இவன் ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. சரி அவளை பற்றி வீ வீட்டில் யோசிக்கிறதே முடியலை, இங்கே வந்து யோசிக்கணுமா? நம்ம ஒர்க்கை பார்க்கலாம், சீக்கிரமாக போகலாம் ஒர்க்கை பார்த்துட்டு. அப்புறம் நான் கேட்டேன்ட்டு லேட்டாக வந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பேய் ஆட்டம் ஆடுவாள். மணி நாலு மணி ஆயிடுச்சு. சத்யா சோனியா தான் வந்திருப்பாங்க. நம்ம எவ்வளோ நேரம் தான் வீட்டில் வெடுக்கு வெடுக்குன்னு உட்காந்துருக்குது தனியாக. ராணி அக்கா வீட்டான போனால் பிள்ளைங்க பேசி விளையாடி கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்துட்டு வரலாங்க. போக வேண்டியதான் ராணி அக்கா வீட்டுக்கு. இவங்க வரத்துக்கு ஆறு மணி ஏழு மணி ஆகுது. அது வரையும் நம்ம எவ்வளோ நேரம் தான் வீட்டில் தனியாக இருக்குது. போனாங்க போன நேரம் போகிறதே தெரியாது. கொஞ்ச நேரம் போய் பேசி சிரிச்சுட்டு அப்புறம் வர வேண்டியது தான். இந்த பிள்ளை என்ன தான் பண்ணது தெரியல, உள்ளே இருக்க போல ஒரே வேறு படிக்கிற போல. ஊருக்கு ஊருக்கு பழகின நம்மளுக்கே ஒரே போர் அடிக்குது வீட்டில் இருக்கிறதுக்கு. ஊருக்கு புதுசாக இருக்கிற புள்ள இந்த பொண்ணு என்ன தான் பண்ணுது தெரியல உள்ளே. வேற என்ன பண்ணும், மொபைலும் கையுமா இருக்கும் போல அந்த பிள்ளை. நம்மளும் மொபைலை வச்சுன்னு எப்படின்னா பார்த்துன்னு மேனேஜ் பண்ணலாம், இங்கேயும் போகாதுன்னு பார்த்தா நம்மளால முடியல. நம்ம நாலு இடம் சுற்றி பழகிட்டோம், ஒரே இடத்துல உட்காந்து இந்த ஃபோனை பார்க்க முடியல. அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இந்த சோடா புடியை பார்த்து போட்டுட்டு இந்த ஃபோனை எவ்வளோ நேரம் பார்க்குது. சாதாரணமாக இருந்தாலும் பரவாயில்ல ஃபோனை பார்க்கலாம். இந்த சோடா புடியை கைட்டி வச்சுட்டு பார்த்தாலும் சுத்தம் தெரியாது. சோடா புடியை போட்டுட்டு பார்க்கலான்னு பார்த்தாலும் கண்ணு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே போட்டுட்டு பார்க்கவே முடியல. நம்ம போக வேண்டியதான் ராணியா கவிடன் போய் பிள்ளைங்களை கொஞ்சம் பேசி சிரிச்சுட்டு வர வேண்டியதுதான்.
பாட்டி எங்கே போனாங்கன்னு தெரியலையே, ஆளையே காணுமே. பாட்டியை பார்க்கலான்னு வந்தால் காணவே காணோம். நம்ம வீட்டுக்கு தான் போக வேண்டியது தான். சரி வந்தவே வந்துட்டோம், கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு பாட்டி வந்தால் பார்த்துட்டு போகலாம். பாட்டி என்னடானா நீ வரவே மாட்டேன்ற என்னை பார்க்கன்றாங்க. நம்ம ஸ்கூல் முடிஞ்ச உடனே வீட்டில் போய் பேக்கை வச்சுட்டு உடனே வந்தோம் பாட்டியை பார்க்க. ஆனால் இந்த பாட்டி பாரு கதவை கூட திறந்து வச்சுட்டு வீட்டை விட்டு எங்கே போனாங்கன்னே தெரியல, ஆளையே காணோம்.
என்னம்மா இங்கே தான் இருக்கியா நீ?
ஆமாம் ஆண்டி, பாட்டியை பார்க்கலான்னு வந்தேன், பாட்டி காணவே காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. சரி அதான் பாட்டியை பார்த்துட்டு போகலான்ட்டு இங்கேயே உட்காந்துருக்கேன் ஆண்டி.
அப்படியாம்மா, நான் கூட உங்கள் பாட்டியை பார்க்கலாம் தான் வந்தேன். இல்லையா அப்போ வீட்டில்?
ஆண்டி எதுனா வேணுமா சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லடாமா, உங்கள் பாட்டி வாழை கொலை தெளிச்சு பழுத்திருக்கு பழம்னாங்க. சரி அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். சொல்லியிருந்தாங்க வீட்டில் இருக்குமா வந்து வாங்கிக்கோ, என்னால் எடுத்துகிட்டு வந்து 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 அவ்வளோ தூரம்லாம் தர முடியாது, வீட்டை வேணா வந்து வாங்கிக்கோனாங்க. சரி அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் பாட்டி இல்லைன்றியே. சரி நான் அப்போ வேறு எப்போனா வரேன்.
எங்க ஆண்டி வாழைப்பழம் தானே, கதவு திறந்து தான் வச்சிருக்கு, நான் உள்ளே போய் எடுத்துன்னு வந்து தரேன்.
அப்படியாம்மா, நீ ஏன் தரியா? அப்புறம் பாட்டி வந்தால் ஏன் கேட்காத கொடுத்தேன்னு திட்ட போகிறாங்கம்மா.
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க ஆண்டி, பாட்டி தானே சொன்னாங்க உங்களுக்கு வாழைப்பழம் இருக்குன்ட்டு, அப்போ கொடுன்னு தான் சொல்லுவாங்க, கொடுக்காதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து தரேன், நீங்கள் இப்படியே உட்காந்துட்டு இருக்கேன் என்ன.
அப்படியா, அப்போ சரிம்மா போய் எடுத்துகிட்டு வந்து கூட. அப்போ
இங்கே இருங்க ஆண்டி, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
காலே வலிக்குது, எங்கேயும் நடக்க முடியல. பழையபடி நடந்தா கொஞ்சம் தூரத்துலேயே கால் வலிக்குது. சரி இப்படியே உட்காரலாம்.
என்ன வசந்தி அக்கா இங்கே உட்காந்துருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இந்த பாட்டியான வாழை கொலை தெளிச்சு வாழைப்பழம் இருக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கொண்டாங்க. சரி அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
உங்கள் பாட்டி அந்த வாழை பழம் வாங்க வந்தீங்களா? சரி அப்போ எனக்கும் அதான் சொல்லுங்கள், நானும் வாங்கிக்கிறேன்.
பாட்டியே இல்லை சின்ன பொண்ணு, அவங்க பேத்தி தான் இங்கே உட்காந்து இருந்துச்சு. சரி அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்னா, இல்லை ஆண்டி இருங்க, எங்கள் பாட்டி தானே சொன்னாங்க உங்களை வாங்கிக்க சொல்லி நான் எடுத்துட்டு வந்து தரேன் அப்படின்ட்டு உள்ள போயிருக்கு. இன்னும் எடுத்துட்டு வரல.
உங்கள் பேத்தியா? யாருக்கு அது?
இந்த பொண்ணு தெரியாதா? வந்தா பாரு, வாழைப்பழம் தர உள்ள போயிருக்கா, வந்த உடனே பாரு.
அப்படியா? அப்போ சரி வரட்டும், நான் பார்க்குறேன் யாருன்ட்டு.
ஆண்டி
கொண்டு வந்துட்டியாமா? குடுமா குடுமா.
ஆண்டி இதில் ஒரு டசன் வாழைப்பழம் இருக்கு ஆண்டி. ஒரு டசன் வேணுமா இல்லை அரை டசன் வேணுமா?
இருக்கிறது அப்படியே கொடுத்துடலாமா ஒரு டசன்?
சரிங்க ஆண்டி, இந்தாங்க ஆண்டி.
இந்த பிள்ளையா பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது.
எவ்வளோடாமா இது?
ஆண்டி அது மட்டும் எனக்கு தெரியல ஆண்டி, பாட்டி எவ்வளோக்கு கொடுப்பாங்கன்னு தெரியாது. சரி உங்ககிட்ட சொன்னாங்களா பாட்டி எவ்வளோ சொன்னாங்க? அப்படி ஒரு வழியாக ரேட் சொல்லலைன்னா பாட்டிக்கிட்டே நீங்கள் கொடுத்துடுங்க, நான் வேணா பாட்டிக்கிட்ட பழம் மட்டும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறேன்.
காசு வாங்காமல் பழம் கொடுத்தேன்னா உங்க பாட்டியை திட்ட மாட்டாங்களா?
பாட்டி என்னை எப்போவுமே திட்ட மாட்டாங்கக்கா.
அப்படியா? அப்போ சரிம்மா, நான் போயிட்டு வரேன். என்ன உங்கள் பாட்டி கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்குற காசு எவ்வளோன்னு கேட்டேன்.
சரிக்கா.
நம்ம இந்த காலத்தில் யாரை நம்பி இந்த மாதிரி காசு வாங்காமல் பழம் கொடுக்குற? உங்கள் பாட்டி வந்து திட்ட போகிறாங்க பாரு ஒன்று.
நான் தான் சொல்கிறேன்லக்கா, எங்கள் பாட்டி எப்போவுமே என்னை திட்ட மாட்டாங்க. அதுவும் எங்கள் பாட்டி தானே சொல்லியிருக்காங்க இவங்க கிட்ட பழம் இருக்குது வந்து வாங்கிட்டு போன்ட்டு. நான் வந்து சொல்லுவேன் எனக்கு காசு எவ்வளோன்னு தெரியல, அதனால பழம் மட்டும் கொடுத்தேன் பாட்டி, காசு உங்ககிட்ட கொடுக்குறாங்கன்னு சொன்னால் எங்கள் பாட்டி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சரி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படியா? சரி சரி. என்ன உனக்கு உங்கள் பாட்டியை ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் எங்கள் பாட்டியை.
அப்படியா? அந்த அளவுக்கு பிடிக்குமா பாட்டி உனக்கு?
உனக்கு உங்கள் மம்மி பிடிக்குமா பாட்டி பிடிக்குமா?
எனக்கு எங்கள் மம்மி பிடிக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு பாட்டியை தான் பிடிக்கும், அப்புறம் தான் மம்மியை பிடிக்கும்.
ஏன் உனக்கு அந்த அளவுக்கு உங்கள் பாட்டி பிடிக்கும்?
என் பாட்டி என்னை எப்போவுமே திட்ட மாட்டாங்க, என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. நான் எது கேட்டாலும் உடனே செஞ்சு தருவாங்க. அதனால எனக்கு எங்கள் பாட்டியை தான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தான் எங்கள் மம்மி டாடிலாம் எனக்கு பிடிக்கும்.
அப்படியா? அப்போனா நீ உங்கள் பாட்டியை உங்கள் வீட்லயே வச்சுக்க வேண்டியது தானே, ஏன் தனியாக விட்டு வச்சிருக்க?
எங்கள் பாட்டி என் கூடயே இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் பாட்டி என் கூட இருக்கிறத விட்டு இங்கே இருந்தால் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஏன் உனக்கு இங்கே இருந்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்?
ஏன்னா எங்கள் பாட்டி இங்கே தனியாக இருக்காங்க. நான் எப்போ வந்து எதை கேட்டாலும் உடனே செஞ்சு தருவாங்க. அதுவே எங்கள் வீட்டில் இருக்கும்போது எதனா கேட்டேன்னா எங்கள் மம்மியே செஞ்சு தர மாட்டாங்க. எங்கள் பாட்டி செஞ்சு கொடுத்தாலும் இது வேணாம் அது வேணாம், அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாதுன்னு எதனா சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நான் எப்போ எது நினச்சாலும் வந்து எங்கள் பாட்டி எனக்கு கேட்டால் எனக்கு உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால எனக்கு எங்கள் பாட்டி இங்கே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் எங்கள் பாட்டி கிட்ட லீவ் டைமெல்லாம் எங்கள் பாட்டி கூட தான் வந்து படுத்து தூங்குவானே. சரிக்கா, எனக்கு ஹோம்ஒர்க்லாம் நிறைய இருக்குது. எங்கள் பாட்டி வரா மாதிரி தெரியல, நான் போய் கதவை சாத்திட்டு வீட்டுக்கு போகிறேன். என்ன?
சரி சரிம்மா, நான் உங்கள் பாட்டியை பார்த்து காசு கொடுத்துக்கிறேன். என்ன நானும் போயிட்டு வரேன். என்ன சின்ன பொண்ணு ராணி அக்கா வீட்டுக்கு போயிட்டு இருக்கியா? நான் வீட்டுக்குள்ள நிறைய வேலை இருக்கு சின்ன பொண்ணு, நான் கிளம்புறேன். என்ன சரி நீ போயிட்டு வா.
சரி சரி, நான் பாட்டி இருக்கும்போதே வந்து வாழைப்பழம் வாங்கிக்கிறேன், நீ கிளம்பு.
சோனி பாவம் ஏன் தான் இப்படி போய் வாண்டடா அம்மா கிட்ட திட்டு வாங்குறான்னு தெரியல. ஒரே சிரிப்பாக இருக்குது. உள்ளே இருந்து அவ முன்னாடி சிரிச்சாலும் காமெடியாகிடும், மனசு கஷ்டப்படுவாவ. சரி அதனால தான் வெளியே வந்துட்டோம். சிரிப்பு தாங்க முடியல. இந்த சோனி ஏன் தான் இப்படிலாம் பண்ணுறான்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். பேக்கில் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சேன். ஒரு சின்ன வேலை தப்பு செய்யலன்ட்டு எங்கள் அம்மா எப்படி திட்டு திட்டினாங்க தெரியுமா? நான் மட்டும் எப்படி தான் வாண்டடாக போய் திட்டு வாங்குறேன்னு தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் திட்டு வாங்க பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா எங்கள் சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூவை பார்க்க விரும்புறீங்களா? முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் எல்லாருக்கும். பாய் எல்லாரும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.
நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம் என்ன, பாய்.